கூட வச்சுக்கோங்க. பச்சை லைட் எரியணும், கூட வச்சுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நம.
எரியுது, ஆனா எரியல.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. காலையில் தவத்தில்லைங்கய்யா, சங்கு சக்கரம் காட்சி அளிச்சிச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு பறவை வந்து உட்காந்துச்சுங்க. அது உணர்வு அப்படியே உட்காந்துச்சு. ஆனால் கொஞ்சம் பெரிய பறவை, காக்காயா இருக்குமோன்னு பார்த்தேன். ஆனால் முழிச்சு பார்க்கக்கூடாதுங்கிறதுல தீர்மானமாக இருந்தேன். முழிச்சு பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருந்துச்சு. அப்புறம் இப்போ இது இப்போ கிளம்பும்போது ஒரு பெரிய ரெக்கையை விரிச்சு இது பண்ண அசைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா இதாக இருந்தது.
பறந்துருவார் போல அப்படியே.
பறந்த ப அப்படியே அங்கேருந்து எந்திரிச்சு அப்படி பறக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் முழிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த சைடு இது கழுகு மாதிரி இருக்கா இது என்னன்னு பார்த்துட்டே இருந்தேன். அது தன்மை என்னங்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் புருவ இதில் வந்து துடிப்பு கட கட கடன்னு ரொம்ப ஓவர் துடிப்பாக அப்படியே இதாக இருந்தது. மூணு நிகழ்வு ஏற்பட்டதுங்க. அதுக்குரிய அர்த்தம் என்னங்கிறது விளக்குனாங்க.
சங்கு சக்கரத்திற்கு அர்த்தம் தேவையா? என் ஐயனுக்கு அர்த்தம் தேவையா? அண்ட பிரம்மாண்ட பரந்தாமனுக்கு அர்த்தம் தேவையா? அவன்தான் வந்து நின்று அற்புதமாக காட்சியளித்த தருணம்.
அகத்தீசாயனம் அகத்தீசாயனம்
சங்கு சக்கர தாரியாக நிற்கின்ற பரந்தாமனுடைய அற்புத காட்சிதனை ஏகாதசி பெருவிழாவில் விஸ்வ சிவசபையாக மாறி நிற்கும் என்பதற்குரிய சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாயனம் ஓம் அகத்தீசாயனம்
அவன் அனுக்கிரகம் பெறுவதென்பது சாதாரண நிலை அல்ல. அற்புதமாக ஒவ்வொரு தலத்திலும் அமர்கின்ற பொழுது அத்தலத்தினுடைய முழுமையான ஆற்றலை ஏற்றுக்கொள்கின்ற சரணாகதி நிலைக்குள் அடிப்படையில் தான் அத்தலத்தில் இருக்கும் உண்மையான ஆற்றலினை உணர முடியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உண்மை நிலையில் உண்மைக்குள் இருக்கக்கூடிய சரணாகதி விழித்தெழுகின்ற பொழுது அற்புதமாய் இறை பிரபஞ்சம் விழித்தெழுந்து உமக்கு தகுந்த காட்சி அளித்தது என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாயனம் ஓம் அகத்தி
நீர் உரைக்கின்றவாறு பறந்தும் பரவாதிருந்து பறவை போல் காட்சி அளித்தது. வானலாவ உயர்ந்து நிற்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தில் வீற்றிருந்து ஆற்றலோடு ஆற்றலோடு அங்கிருந்து அத்துணை நிலையையும் உற்று நோக்குகின்ற திரு கருடன் வந்தமர்ந்து காட்சி கொடுத்தான் என்றார்.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அகத்தீசாய நம.
கருடாழ்வாரினுடைய அற்புதமான பாதுகாவலில் ஆஞ்சநேயனுடைய அற்புத திருக்காவலில் ஆதிரை சூட்சம நூல் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய
அவ்வாறு இரு ஆற்றல் மூவாற்றல் அத்தகைய பத்து ஆற்றலும் ஒன்றாக இணைந்து நிற்கின்ற பொழுது ஆதி சிவசூட்சம நூலினை நீ சூசகமாக தாங்கி நிற்கின்ற அச்சுழுமுனை அச்சுழுமுனை பணித்த நிலை, அச்சுழுமுனை விழித்த நிலையில் இத்துணையும் காவலுக்கு நின்றன என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இது அருள் நிறை இறை தளத்தில் மட்டுமே வழங்கக்கூடிய அற்புதமான காட்சி, பெறக்கூடிய அற்புதமான நிலை என்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அச்சாரமாக நீர் வினவிய அத்தகைய பயண நிலைக்குரிய ஆசியை அகத்தியன் இயல்பு முறையில் உரைநடையாய் கொடுத்தாலும் சூட்சமத்தில் ஆதி பகவான் உமக்கு ஆசி வழங்கியிருக்கின்றார் என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
இது அத்துணையும் இறை பிரபஞ்ச மகாசபை ஆசானினுடைய ஆற்றல் கொண்ட சிவ மகா வாலை சித்தன் என்னும் அற்புத தவ ஆற்றலுக்குள்ளிருந்து எழுந்து நிற்கின்ற பெரும் பேரின்பம் என்ற அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஆற்றலாய் காணும் பயணம் கடும் பயணம் அல்ல, அது எளிய நெடிய பயணமாக மேற்கொண்டு அற்புதமாய் எல்லை வரும் வரை அகத்தியன் உம்மோடு அமர்ந்திருப்போம் என்று நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தி ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயா ஐயாவுக்கு குருநாதருக்கு நேற்று காலில் அமுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருந்தேன். அவ பெரிய பயணமாக கார் போய்கிட்டு இருக்கு. அதை நேற்று இரவே இருந்துட்டேங்க.
காலை காண முடியுமா? எங்கேயாவது சிவத்தின் திருவடியை காண முடியுமா? காண சென்றவனுடைய நாள் இன்று, காண செல்லாது திரும்பி வந்தான் பரந்தாமன். இவ்வழியை காண முடியுமா என்று அத்திருவடியின் தாழ் பிடித்த பாக்கியம் பெற்றவன் என்று அகத்தியன் நல்லாசி
அகத்தீசாய நம.
ஓம்
வழங்கி.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
குருவின் திருவடி திருவின் திருவடியாய் நினைந்து பிடிக்கின்ற பொழுது அத்திருவடியை கண்ட நிலை என்ற அகத்தியன் நல்லாசி.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
இரு கால்கள் ஒரு கால்கள் எக்காலில் எதனை கண்டாலும் அது சிவக்கால்களே என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அகத்தீசாய.
வேற யாரும் கேட்க போறா? ஞான சம்பந்தப்பட்ட.